ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு. ஏன் ஒரு மாதமாக வீடியோ போடலைன்னா, எங்கள் வீ வீடை ரிப்பேர் பண்ணி பெயிண்டெல்லாம் அடிச்சிட்டு இருந்தோம். அதனால தான். இந்த பொன்னியின் செல்வன் கதையில் வந்தியத்தேவனை அங்கே அப்படியே க கப்பலில் தொங்க விட்டுட்டு வந்தாச்சு. அவன் அப்படியே தொங்கிட்டே இருந்திருப்பான். வா இப்போ கதைக்குள்ளே போவோம். அதாவது என்னென்னா, பொன்னியின் செல்வனில் இப்போ வந்தியத்தேவன் அந்த ஆபத்து உதவிகள், பாண்டிய ஆபத்து உதவிகள்கிட்ட சண்டை போட்டு இருந்தான். அப்போது வந்து ரவிதாசன் வந்தியத்தேவன் கிட்ட என்ன சொன்னான்னா, இந்த மாதிரி நான் ஒரு மந்திரம் போட்டிருக்கேன், சுழற்காற்று இன்னும் கொஞ்ச நேரத்தில் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இது சொன்னான். அப்போது வந்தியத்தேவனும் என்ன பண்ணான்னா, சமுத்திரராஜனே இவங்க ரெண்டு பேரையும் நான் உனக்கு பலி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் ஏதோ மந்திரம் போடுற மாதிரி வாளை வச்சு சுத்தெல்லாம் செஞ்சான். அதுக்கப்புறம் வந்து பெரிய சுழற்காற்று மாதிரி என்னாச்சுன்னா, அப்படி புயல் வர மாதிரி வந்துச்சு. உடனே அது வந்து அந்த கப்பலை விட்டு ரவிதாசனும் அந்த தேவராளனும் வந்து போயிட்டாங்க. வந்தியத்தேவன் மட்டும்தான் இருந்தான். வந்தியத்தேவனை மேலே அந்த பாய்மரத்தில் வச்சு நல்லா கட்டிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பெரிய இடி அந்த கப்பல் மேலே விழுந்தது. விழுந்ததில் இந்த என்ன இந்த இதெல்லாம் கப்பல் எல்லா இடத்துலையும் தண்ணி அடிச்சுது. அதுக்கப்புறம் இடி விழுந்தது, என்னெல்லாமோ நடந்தது. அந்த இதில் என்னாச்சுன்னா, இடி விழுந்ததில் தீ பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு கப்பலில். இப்போ வந்தியத்தேவன் என்ன யோசிச்சுட்டு இருக்கான்னா, நம்ம அவ்வளோதான், நம்ம கதை முடிஞ்சுது, இதுக்கு மேலே வந்து ஒன்றும் பண்ண முடியாது, சரி நம்ம வந்து சாக தான் போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு அவன் என்ன பண்ணான்னா, அப்படி அந்த அலை அடிச்சுட்டு வர்றதை மேலே அப்படி பொங்கி வரதை வந்து பார்த்துட்ருக்கான். ரொம்ப பார்த்து ரசிச்சிட்ருக்கான். வந்து அப்படி ரசிச்சிட்டு இருக்கும்போது அவனுக்கு சிரிப்பு வருது. ப பயங்கரமாக சிரிக்கிறான். சிரிச்சுக்கிட்டே இருக்கும்போது பார்த்தா அந்த கப்பலோட பாய்மரத்தில் மேலே உச்சியில் தானே அவனை வந்து கயிறால் கட்டியிருக்காங்க. அதை வந்து என்ன பண்ணுறான்னா அவுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறான். அப்போ அப்படி அவுத்துட்டு இருக்கும்போது பார்த்தா அந்த கப்பல்லேருந்து அவன் பார்க்கும்போது ரொம்ப தூரத்துலேருந்து ஒரு கப்பல் வர மாதிரி இருக்குது. அது என்ன கப்பல்னா, அருள்மொழிவர்மர் வந்தியத்தேவனை காப்பாற்றுறதுக்காக தான் வந்துக்கிட்டு இருக்காரு. அந்த கப்பல் தான் அது, பார்த்திபேந்திரனோட கப்பல். அப்போ அருள்மொழிவர்மரும் வந்தியத்தேவனை பற்றி யோசிச்சுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காரு. அதாவது இப்படி அந்த முரட்டு அரேபியர்கள் கிட்டையும் அந்த கொலகார மந்திரவாதிகள் கிட்டையும் இந்த வந்தியத்தேவன் போய் மாட்டிக்கிட்டானே, நம்ம இருக்கோம்னு நினச்சி அந்த கப்பலில் போய் மாட்டிக்கிட்டானே, இப்போ பெரிய சுழற்காற்று வேற வருது, ஏ இருக்கிறதுலையே வந்து ரொம்ப குழப்பமாக தான் போயிட்டுருக்கு. இப்போ இதில் இந்த சுழற்காற்று வேற அடிக்குது. இவனை போய் காப்பாற்றினா தான் நமக்கு நிம்மதியாக இருக்கும். ஏன்னா அவன் நம்ம அருமை அக்கா அனுப்புன தூதன், அவனை வந்து நம்ம உயிரோடு காப்பாற்றி அவனை வந்து அனுப்பணும், நம்ம இறந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ அவனோட அக்கா ஞாபகத்துக்கு வராங்க. அதுக்கப்புறம் வந்து வந்தியத்தேவனை பற்றி யோசிக்கிறாரு, பூங்குழலியை பற்றி யோசிக்கிறாரு. இப்படி வந்து யோசிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த மாலுமி என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி பெரிய சுழற்காற்று வந்திருக்கு, ஆனால் நீங்கள் கவலைப்படாதீங்க, இதை விட பெரிய சுழற்காற்று, இதை விட பெரிய மழையெல்லாம் நான் வந்து பார்த்துருக்கேன், வந்து இதை நான் எப்படியும் சமாளிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி அந்த கப்பல் கிட்ட போகிறாங்க. ஆனால் அந்த கப்பல் தீ பிடிச்சி எரிகிறதுனால அந்த கப்பல் பார்த்திபேந்திரனோட கப்பலை வந்து ஒரு இடத்துல, அவங்க வந்து ஒரு இடத்துல இருக்காங்க, அந்த கப்பல்லேருந்து தீ பிடிச்சி எரியிற க கப்பல் கிட்ட போக முடியாது. ஏன்னா அதுவும் இதுவும் இடிச்சிடுச்சுன்னா இடித்து ரெண்டு கப்பலும் மூழ்கிரும். அதனால இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இளவரசர் அவனை எப்படியா காப்பாற்றணுமே, என்ன பண்ணுறது அப்படின்னு அவர் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ பார்த்திபேந்திரன் என்ன சொல்கிறான்னா, அவன் ஒரு ஆளை காப்பாற்றுறதுக்காக நீங்கள் வந்து இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, ஏன் வந்து இங்கே வந்து எத்தனையோ பேர் இருக்கோம், நீங்களே போய் காப்பாற்றணும்னு நினைக்காதீங்க, இப்படி இப்படிலாம் யோசிக்காதீங்க அப்படின்னு பார்த்திபேந்திரன் சொல்கிறான். அப்போது அருள்மொழிவர்மர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி யாராவது இந்த விஷயத்தில் என்னை தடுத்தீங்கன்னா வாழ்க்கை முழுக்க வந்து என் என் மூஞ்சிலே முழிக்காதீங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. அதாவது த தன்னோட மூஞ்சிலே முழிக்கக்கூடாது, வந்து எதுவுமே நான் வந்து இந்த விஷயத்தில் யாராவது என்னை தடுத்தீங்கன்னா அவங்கள நான் வாழ்க்கை முழுக்க மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ரொம்ப ராஜ இதோட ராஜ அதிகாரத்தோடு வந்து சொல்கிறாரு. அருள்மொழிவர்மர் எப்போவுமே கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக நல்லா சிரிச்சுக்கிட்டே பேசுகிறது தான் எல்லோரும் பார்த்துருக்காங்க. இப்படி பேசுகிறத பார்த்தோன்னே எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அப்போ அருள்மொழிவர்மர் வந்து கப்பலில் இருக்க எல்லார்ட்டையும் என்ன கேட்குறாருன்னா, நான் வந்து அந்த கப்பல் கிட்ட போக போகிறேன், என் கூட வரப்போகிறது யார் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ நிறைய பேர் நான் வரேன் நான் வரேன்னு எல்லாரும் போட்டி போடுறாங்க. அப்புறம் வந்து ப படகு தயார் பண்ணுறாங்க. தயார் பண்ணி அருள்மொழிவர்மர் அந்த படகுல குதிக்கிறாரு. அவரோட சேர்ந்து இன்னும் ஒரு நாலு பேர் அந்த படகுல ஏறி போகிறாங்க. அப்படி போகும்போது பார்த்தா ரொம்ப காற்றடிக்குது. வானம்லாம் அப்படி இருண்டுக்கிட்டு இருக்குது, ஒரு மாதிரி இருட்டாக இருக்குது. முன்னால் வர்றது என்ன, இந்த பக்கம் வர்றது என்ன, பின்னால் அந்த கப்பல் பார்த்திபேந்திரனோட கப்பல் எங்கே இருக்குது அப்படிங்கிறது எதுவுமே தெரியல. அவங்க அப்படியே இப்போ போயிட்டுருக்காங்க. இதில் அந்த தீ பிடிச்ச கப்பல் வேறு வந்து அங்கேயே இருக்குது. வந்தியத்தேவன் என்ன பண்ணுறான்னா அந்த கட்டை அவுத்துட்டு அவன் அந்த கப்பலோட தளத்தில் நின்றுட்டுருக்கான். அப்படி நின்றுட்டு இருக்கும்போது இது வந்து யார் வரா, இளவரசரே வராரா அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கான். இனிமே வந்து நம்ம இந்த கப்பலில் இறந்து போனாலும் என்னைக்காவது ஒரு நாள் அந்த இளவரசி இந்த க இந்த கடலுக்கு யாராவது கூட்டிகிட்டு தான் வர போகிறாங்க. அப்படி கூட்டிகிட்டு வந்தால் இந்த இடத்துல தான் வந்தியத்தேவன் வந்து இறந்து போனான் அப்படின்னு யாராவது காமிப்பாங்க. அப்படி காமிக்கும் போது அந்த இளவரசிக்கு கண்ணில் தண்ணி வந்தால் நம்ம வந்து ஆவியாக இருந்தாலும் அவளோட கண்ணீரை நம்ம தொடச்சி விடணும் அப்படின்னு அவனுக்கு தோணுது. அவன் வந்து என்ன நினைக்கிறான்னா, இப்படி இப்படி இறக்குற எல்லாருமே வந்து இறந்த இடத்த சுற்றி சுற்றி வருவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அது மாதிரி நம்ம இறந்ததுக்கப்புறம் நம்மளோட ஆத்மாவும் இந்த கடலையே சுற்றி சுற்றி வருமோ அப்படின்னு அவன் வந்து யோசிச்சுட்டு இருக்கான். அப்போ படகு வந்து பக்கத்தில் வந்துடுச்சு. அப்போ வந்து இளவரசர் கத்துறாரு, வந்தியத்தேவா குதிச்சிரு, கடலில் குதிச்சிரு அப்படின்னு. ஆனால் வந்தியத்தேவனுக்கு எதுவுமே காதில் விழலை. அவன் என்னத்தையோ யோசிச்சுட்டு இருக்கான். அப்போ வந்து என்ன பண்ணுறாருன்னா இளவரசர் ஒரு கயிறை எடுத்து அவரோட இடுப்பில் கட்டிட்டு அப்படி கடலில் குதிச்சு அந்த கப்பலுக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. அப்போ கடலில் தான் வந்து சுழற்காற்று அடிக்குதே, அதனால அலை கொ கொந்தளிச்சு என்ன ஆகுதுன்னா அந்த கப்பலோட மேல் தளத்துக்கே இளவரசரை கொண்டு போய் விட்டுருது. இளவரசரும் அங்கே வந்தியத்தேவன் பக்கத்துலேயே வந்து விழுந்துடுறாரு. அதுக்கப்புறம் வந்தியத்தேவனை பிடிச்சிட்டு இந்த மாதிரி அவர் என்ன பண்ணுறாருன்னா வந்தியத்தேவனோட கழுத்தை பிடிச்சிக்கிறாரு. என்னை நல்லா பிடிச்சிக்கோ, என்னை விட்டுறாத, நான் உன்னை காப்பாற்ற தான் வந்திருக்கேன், வா அப்படின்னு, வா போகலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ என்ன ஆகுதுன்னா வந்தியத்தேவனும் அருள்மொழிவர்மரும் அங்கே அந்த கடல்லேருந்து அந்த தீ பிடிச்ச கப்பல்லேருந்து கடலில் குதிக்கிறாங்க. குதித்த உடனே வந்தியத்தேவனை பிடிச்சிட்டு இவரும் படகு கிட்ட வராரு. கயிறை பிடிச்சி படகுல இருக்கிறவங்களும் வந்து இழுக்கிறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா கப்பல் மூழ்க ஆரம்பிக்குது. இதை பார்த்த உடனே மூழ்க ஆரம் ஆரம்பிச்ச உடனே அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சுழற்காற்று முடிஞ்சுது, ஆனால் சுழற்காற்று முடிஞ்சக்கப்புறம் இந்த கப்பல் மூழ்கின மூழ்க போகிற ஆபத்து தான் ரொம்ப பெரிய ஆபத்து, பக்கத்தில் இருக்க எல்லாத்தையும் வந்து சேதப்படுத்திடும், ரொம்ப ஆபத்தான நேரம் இது அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, இளவரசரும் என்ன நினைக்கிறாருன்னா, கப்பல் மூழ்க போகுது அப்படின்னு நினைக்கிறாரு. இளவரசர் நினைக்கிற மாதிரியே அந்த கப்பலும் தண்ணிக்குள்ளே மூழ்குது. மூழ்க ஆரம்பிக்குது. ரொம்ப அலை பெருசாக வருது. இளவரசரும் வந்தியத்தேவனும் அப்படியே வானத்தை தொட்டுட்டு திருப்பி கீழே வர மாதிரி இருக்குது. அப்போ வந்தியத்தேவனுக்கு என்ன ஆகுதுன்னா, அப்படியே மேலே போயிட்டு கீழே வர இது அந்த உணர்ச்சியிலேயே அவன் இருக்கான். அதை வந்து அப்படி நம்ம உயிரோட தான் இருக்கோமா, நம்ம இறந்துட்டோமா என்ன அப்படிங்கிறதே அவனுக்கு தெரியல. அதுக்கப்புறம் அந்த படகை நோக்கி பக்கத்தில் வந்துட்டாங்க. வந்தக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, படகுல ஏறிட்டாங்க. ஆனால் இந்த கப்பல் தான் மூழ்கிடுச்சே, அதனால அந்த அலை பெருசாக வந்ததில் அந்த படகு என்ன ஆகுதுன்னா, படகும் அப்படி வானத்தை தொட்டுட்டு கீழே வருது. அதனால அந்த படகும் உடஞ்சிடுது. இதில் கப்பல்ல இருந்து ஒரு பாய்மரம் பலகை வந்து அப்படி எரியாத பலகை ஒன்று இவங்க மேலே வந்து விழுது. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா, இளவரசர் வந்தியத்தேவனை அப்படி பிடிச்சிக்கிட்டு அந்த பாய்மரத்துக்கு பக்கத்தில் அப்படி அவனை தள்ளிட்டு போகிறாரு. தள்ளிட்டு போனதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, வந்தியத்தேவனை அவனோட கையை அந்த பாய்மரத்தில் வச்சு கட்டிடுறாரு. இதை பாரு வந்தியத்தேவா, நீ வந்து பயப்படாத, படகு இல்லைன்னு, அந்த படகை விட இது ரொம்ப பாதுகாப்பானது இந்த பாய்மரம் அப்படின்னு சொல்லிட்டு இது போக ஆரம்பிக்கிறாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, இவங்க வந்து அந்த பாய்மரத்தை பிடிச்சிட்டே போ போக ஆரம்பிக்கிறாங்க. இதோட அந்த அத்தியாயம் முடியுது. இந்த அத்தியாயத்தோட பேரை சொல்ல மறந்துட்டேன்ல, உடைந்த படகு. இந்த அத்தியாயம் இதோட முடிஞ்சது. அடுத்த அத்தியாயம் என்ன அத்தியாயம்னா, அபய கீதம். இந்த அபய கீதம் அத்தியாயம் எப்படி ஆரம்பிக்குதுன்னா, அதாவது வந்தியத்தேவனை காப்பாற்றுறதுக்காக அருள்மொழிவர்மர் அங்கே படகுல ஏறி பார்த்திபேந்திரனோட கப்பலில் ஏறி போனார்ல, அப்போ அங்கே இருக்கிற ஆட்கள் என்ன பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிறத வந்து கல்கி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதாவது இந்த பூதி விக்ரமகேசரிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா பார்த்திபேந்திரன் வந்து அருள்மொழிவர்மரை காஞ்சிக்கு கூட்டிகிட்டு போகிறான். அதனால இவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவரும் என்ன பண்ணுறாருன்னா, தன்னோட படையை கூட்டிகிட்டு நம்ம தஞ்சைக்கு போக வேண்டிதான் அப்படின்னு அவர் வந்து தனக்கு தானே பேசிக்கிட்ட மாதிரி அவர் ரொம்ப சத்தமாக வந்து பேசுகிறாரு. பக்கத்தில் ஆழ்வார்க்கடியான் இருக்கிறாரு. அப்போ ஆழ்வார்க்கடியான் கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, என்ன நீ என்ன முடிவு எடுத்திருக்க, நீ எங்கே போகிற அப்படின்னு கேட்குறாரு. அப்போ ஆழ்வார்க்கடியான் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு இன்னொரு வேலை என்னோட குருநாதர் வந்து கொடுத்துருக்காரு, மாமந்திரி எனக்கு இன்னொரு வேலையை கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பூங்குழலியையும் இந்த ஊமை ராணியையும் வந்து பா பார்க்குறாரு. அப்போ வந்து என்ன சொல்கிறாருன்னா, இந்த இலங்கைக்கு போனால் அங்கே ஒரு ஊமை பெண் இருந்தால் அந்த ஊமை பெண்ணை இங்கே நீ கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொன்னார் அப்படின்னு ஆழ்வார்க்கடியான் பூதி விக்ரமகேசரிகிட்ட சொல்கிறாரு. அப்போ பூதி விக்ரமகேசரி என்ன சொல்கிறாருன்னா, இதை இந்த பெண்ணை கூட்டிகிட்டு போகிறதுக்கு பதிலாக நீ வந்து கடலில் இருக்க அலையோ இல்லை சுழற்காற்றையோ வந்து ஒரு கூண்டில் பிடிச்சி கூ கூட்டிகிட்டு போகலாம், இந்த பெண்ணை நீ வந்து கூட்டிகிட்டு போறியா பார்க்கலாம் அப்படின்ட்டு அவர் வந்து சொல்கிறாரு. அப்போ என்ன ஆகுதுன்னா, ஆழ்வார்க்கடியான் அங்கே ஊமை ராணி பக்கத்தில் வராரு. அப்போ வர்றதுக்கு முன்னாடி வந்து இந்த பூதி விக்ரமகேசரி என்ன சொல்கிறாருன்னா, அந்த பொண்ணை கொஞ்சம் கூப்பிடு, அந்த பூங்குழலியை கொஞ்சம் கூப்பிடு, அவகிட்ட கொஞ்சம் எச்சரிக்கை ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ ஆழ்வார்க்கடியான் வந்து அந்த ஊமை ராணி கிட்ட போகும்போது பூங்குழலியை பார்த்து, இங்கே பாருமா, அந்த சேனாதிபதி ஒன்று கூப்பிட்றாரு, நீ போ அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வந்து பூங்குழலியும் அங்கே சேனாதிபதி கிட்ட போகிறா. இவரும் வந்து அந்த ஊமை ராணி கிட்ட போகிறாரு. அப்போ பூங்குழலி பக்கத்தில் வந்தோடனே, கூப்பிட்டீங்களா ஐயா அப்படின்னு கேட்குறா. ஆமாம் கூப்பிட்டேன், நீ செஞ்ச உதவிக்கு ரொம்ப நன்றி, நீ கொண்டு வந்த செய்தியினால் இப்போ அருள்மொழிவர்மரை அங்கே பார்த்திபேந்திரன் கூட்டிகிட்டு போனான், நீ செஞ்ச உதவிக்கு ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இங்கே பாரு, இளவரசருக்கு நீ உதவி செஞ்சதுனால வந்து ரொம்ப நெருக்கமாகலாம் அவர்கிட்ட பழகாத, ஏன்னா நீ வந்து ஒரு மீன் பிடிக்கிற பொண்ணு, அதனால கடலில் வலையை போட்டு மீனை மட்டும்தான் பிடிக்கணும், இளவரசைய இளவரசரையே வந்து வலை போட்டு பிடிக்க நினைக்காத அப்படின்னு சொல் ரொம்ப கடுமையாக சொல்கிறாரு. அப்போ இந்த பூங்குழலிக்கு வந்து பூங்குழலிக்கு ரொம்ப கோபம் வருது. ஏதாவது ஒரு பயங்கரமாக ஏதாவது ஒன்று சொல்லணும்னு தோணுது, ஆனால் சொல்ல முடியல. கண்ணிலேருந்து ஒரே தண்ணியாக வருது, தொண்டை எச்சியை வந்து அப்படியே முழுங்கிக்கிறா, தொண்டையில் கண்ணிலேருந்து தண்ணியாக வருது. அப்படியே த குனிஞ்சிட்டு அவ வந்து போகிறா, தொண்டைமான் ஆற்றுக்கே போகிறா. அங்கே அவளோட படகு இருக்குது. அதனால வந்து அங்கே எடுத்துட்டு ப அங்கே எடுக்க போகிறான். ஆனால் சில பேர் அங்கே ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க, க கடலில் ஏதோ ஒரு சுழற்காற்று உருவாகிருக்கு அப்படின்னு பேசிக்கிறாங்க. அங்கே ஏதோ ஒரு கப்பல் எரிஞ்சிருச்சு, இடி இடித்து எரிஞ்சு போச்சு அப்படின்னு பேசுகிறாங்க. இதை கேட்டோடனே பூங்குழலிக்கு ரொம்ப பயமாயிருது. என்னடா இது, க கடலில் ஏதோ சுழற்காற்று உருவாகிருக்குதுன்னு சொல்கிறாங்க, இடி வேற இடித்து ஏதோ ஒரு கப்பல் எரிஞ்சு போயிருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னு யோசிக்கிறா. இவளும் வந்து அதுக்கு முந்தின நாள் ராத்திரி பார்த்துருக்கா, மூ நிலவை சுற்றி ஒரு க கரு வளையம் வந்து தெரிஞ்சிருக்கு. ஏன்னா இவளுக்கு தான் கடலை பற்றின எல்லா விஷயமே தெரியுமே, அதனால இன்னைக்கு சுழற்காற்று உருவாகும்னு அவளுக்கு தெரியும். ஒரு காற்றும் வரலை, ஒரு மாதம் மரமும் அசையலை, எதுவுமே அசையலை, அதனால பெரிய சுழற்காற்று வரும்னு அவளுக்கு முன்னாலே தெரியும். இருந்தாலும் அவங்கெல்லாம் சொல்கிறத வச்சு இவ வந்து என்ன யோசிக்கிறான்னா, ச்சே அந்த மாதிரிலாம் இருக்காது, இளவரசர் போயிருந்த கப்பல் வந்து எரிஞ்சிருக்காது, க கடலில் எவ்வளோ கப்பல் வருது போகுது, என்ன கப்பல் எரிஞ்சிருந்தா என்ன அப்படின்ட்டு அவ வந்து நம்ம வேலையை நம்ம பார்ப்போம் அப்படின்னு யோசிக்கிறான். ஆனால் அந்த எரிஞ்சிருக்க கப்பலில் யாராவது ஒருத்தர் உயிரோடு இருந்தால் கூட அவங்கள காப்பாற்றி என்ன நடந்துச்சு அப்படின்னு நம்ம கேட்கலாம் அப்படின்னு சொல் சொல்லிட்டு இவன் வந்து என்ன பண்ணுறான்னா, வந்து படகை அவுத்து விட்டு அங்கே வந்து தொண்டைமான் ஆற்றை தாண்டி அப்படியே க கடலுக்குள்ளே போகிறான். கடலுக்குள்ளே போயிட்டு இருக்கும்போது அதே நேரத்தில் இங்கே வந்து அந்த அரேபிய நாட்டு கப்பல் வந்து தீப்பிடிச்சி எரியுது. வந்தியத்தேவன் வந்து அங்கே மாட்டிக்கிட்டு இருக்கான். வந்தியத்தேவனை அருள்மொழிவர்மர் காப்பாற்றுறாரு. க காப்பாற்றி வந்து இப்போ அந்த படகும் உடஞ்சிருது. இதில் வந்து படகு உடஞ்சி அந்த பாய்மர பலகையில் ரெண்டு பேரும் இப்போ மிதந்து போயிட்டுருக்காங்க. அந்த இதுதான் இப்போ வந்து நடந்திருக்கு. அப்போ பூங்குழலியும் வந்து கடலில் போயிட்டுருக்கா. அப்படி இப்போ போயிட்டுருக்கும்போது என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்குறதுக்காக அப்படி போயிட்டுருக்கும்போது பாட்டு பாடிக்கிட்டே போயிட்டுருக்கா. இங்கே இருக்கிறவங்களுக்கும் இளவரசர் எங்கே போனார், என்ன ஆனாருன்னு ஒன்றும் தெரியலை. அதனால ரொம்ப பயத்தில் இருக்காங்க. இப்போ பூங்குழலி வந்து போயிட்டுருக்காளா, அதே நேரத்தில் இங்கே வந்தியத்தேவனும் அருள்மொழிவர்மரும் அந்த பலகையில் அப்படியே மிதந்து போயிட்டுருக்காங்கல்ல. அப்போ வந்தியத்தேவனுக்கு இளவரசர் கூட இருக்கும்போது இது ஒரு நாள் மாதிரியே தெரியல, ஒரு யுகம் மாதிரி இருக்குது. ரொம்ப நாள் வந்து இளவரசர் கூட இருக்கிற மாதிரி இருக்குது. அப்போ இளவரசர்கிட்ட வந்து வந்தியத்தேவன் என்ன கேட்குறான்னா, நம்ம வந்து இப்படி வர ஆரம்பித்து எவ்வளோ நாள் ஆச்சு, கடலில் விழுந்து நம்ம எவ்வளோ நாள் ஆயிருக்கும் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு இளவரசர் என்ன சொல்கிறாருன்னா, இங்கே பாரு, நம்ம கடலில் விழுந்து இன்னும் வந்து ஒரு நாள் கூட ஆகலை, சூரியன் கூட இன்னும் மறையலை, அதுக்குள்ளே நீ எவ்வளோ நாள் ஆச்சுன்னு வேற கேட்குறியா அப்படின்னு வந்து சொல்கிறாரு. உடனே வந்து இவன் வந்து தண்ணியிலேயே தான் இருக்கான். ஆனால் இவனுக்கு த நாக்கு வறண்டு போச்சு, தண்ணி குடிக்கணும் போல இருக்குது, சுற்றி தண்ணியாக தான் இருக்குது. ஆனால் இவனுக்கு ஒரே தண்ணி தாகமாக இருக்குது. அதனால அவன் இளவரசர்கிட்ட என்ன சொல்கிறான்னா, இங்கே பாருங்கள் இளவரசே, நீங்கள் வந்து எப்படியாவது பொழைச்சிக்கோங்க, என்னை வந்து இந்த கட்டை அவுத்து விட்ருங்க, நான் தண்ணிக்குள்ளே மூழ்கி நான் இறந்து போயிடுறேன், இதுக்கு மேலே என்னாலெல்லாம் பொறுத்துட்டு இருக்க முடியாது அப்படின்னு அவன் வந்து புலம்புறான். ரொம்ப வெறி பிடிச்ச மாதிரி ஏதோ சொல்கிறான். அப்போ இளவரசர் வந்து அந்த பாய்மர பலகையில் வந்து அப்படி நகர்ந்து நகர்ந்து வந்தியத்தேவன் பக்கத்தில் வந்து வந்தியத்தேவன் தலையில் ரெண்டு அறை அறையிறாரு. அப்படி அரைஞ்சதுனால வந்தியத்தேவன் அப்படி மயங்கிடுறான். மயக்கத்தில் இருக்கும்போது அடுத்த நாள் முழிச்சு பார்க்கும்போது பார்த்தா ஒரு நாள் முடிஞ்சு அடுத்த நாள் ஆரம்பித்த மாதிரி இருக்குது. உண்மையில் அடுத்த நாள் ஆரம்பிச்சிருச்சு. அப்போ எந்திரிச்சு திருப்பி மயக்கம் தெளிஞ்சு எந்திரிச்சு பார்க்குறான். அப்படி பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, இளவரசர் திருப்பி அவனுக்கு ஆறுதல் சொல்கிறாரு. நீ ஒன்றும் பயப்படாத, நான் இருக்கேன் அப்படின்னு அவர் வந்து சொல்கிறாரு. இப்படி சொல்லிகிட்டு இருக்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம கரைக்கிட்ட வந்துட்டோம், ஏன்னா தூரத்தில் ஒரு பனை ஒரு தென்னை மர உச்சியை நான் இப்போ தான் பார்த்தேன், கூடிய சீக்கிரம் நம்ம வந்து கடற்கரைக்கு போயிடுவோம், நீ கவலைப்படாத பயப்படாத அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அங்கே வந்து யாரோ பாடுற மாதிரி கேட்குது. பூங்குழலி வந்து எப்பவும் போல் அந்த அலைகடல் ஓய்ந்திருக்க அப்படிங்கிற பாட்டை வந்து பாடிக்கிட்டே வர மாதிரி இருக்குது. இவங்களுக்கும் என்ன ஆகுதுன்னா, பூங்குழலியோட குரல் தான் கேட்குது. அப்போ வந்தியத்தேவன் வந்து இது பூங்குழலியோட குரல் தான், பூங்குழலி தான் வரா, படகை ஓட்டிகிட்டு வரா அப்படின்ட்டு அவன் வந்து சொல்லி அவனுக்கு ஒரு இவ்வளோ நேரமாக அவன் என்ன சொல்லிட்டு இருந்தான்னா, என்னை வந்து கட்டை அவுத்து விட்ருங்க, நான் கடலில் மூழ்கிடுறேன் அப்படி இப்படின்னு ஏதோ புலம்பிக்கிட்டு இருந்தான்ல. இப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, வந்து இவனுக்கு ஏதோ புத்துயிர் கிடைச்ச மாதிரி இருக்குது. வந்து நம்ம பொழைச்சிட்டோம், நம்மளை வந்து பூங்குழலி காப்பாத்திடுவா அப்படின்னு அவன் வந்து சொல்கிறான். அப்படி சொல்லும்போது என்ன ஆகுதுன்னா, ரெண்டு பேரும் ரொம்ப சோர்வாக தானே இருக்காங்க, அதனால சோர்வாக ஒரு மாதிரி தான் முகம் இருக்குது அவங்க ரெண்டு பேர் முகமும். அப்போ வந்து பூங்குழலியோட படகு வரது அவங்க ரெண்டு பேர் கண்ணுக்கும் வந்து தெரியுது. அப்போ பூங்குழலி தான் வரா அப்படின்னு தெரிஞ்சோடனே வந்து பூங்குழலியும் வந்து அப்படியே அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துக்கிட்டே இருக்கா. நம்ம பார்க்குறது உண்மைதானா அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே வரா. படகை வந்து பா படகும் பக்கத்தில் வந்துடுச்சு, அவங்களும் படகு கிட்ட வந்துட்டாங்க. இப்படி வந்தவுடனே இளவரசர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த பாய்மர க இதில் பலகையிலேருந்து வந்தியத்தேவனோட கட்டை அவுத்து விட்றாரு. அவனை முதல்ல ஏற்றிட்டு அதுக்கப்புறம் அவரும் ஏறுறாரு. ஏறினவுடனே வந்து பூங்குழலி அப்படி இளவரசரையே பார்த்துட்ருக்கா. அவளுக்கு ஒன்றுமே புரியல, என்ன இது நிஜமா கனவா அப்படிங்கிறது அவளுக்கு தெரியல. அப்படியே அவ வந்து ஆடாமல் அசையாமல் அப்படின்னு நின்றுட்டு இருக்கா. இதோட இந்த பாகம் ரெண்டாவது பாகம் சுழற்காற்று முடிஞ்சுது. இதுக்கப்புறம் குலைவாள்னு ஒரு பாகம் இருக்குது. இன்னும் மூணு பாகம் இருக்குது. அதை நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம் அடுத்த வீடியோவிலேருந்து. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். பாய், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.